வணக்கம். ஒரு சில வினாடிகள் கூட கண்ணிமைக்காமல் இந்த காணொளியை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். காரணம், நாம் இப்போது காணவிருப்பது பல காலமாக தொடரும் ஒரு கேள்விக்கான பதில். ஆம், சனீஸ்வர பகவான் ஏன் காக்கையை தனது வாகனமாக தேர்ந்தெடுத்தார்? ஒரு ஆச்சரியமான ரகசியம் உங்களுக்காக. இறுதி வரை பாருங்கள், இந்த ஞானத்தை நீங்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். நாம் அனைவரும் சனீஸ்வர பகவானின் பெருமையையும் அவரது தாக்கத்தையும் அறிந்தவர்கள். அவர் நீதியின் தெய்வம். அவரால் ஏற்படும் தாக்கங்கள் ஒருவரை வாழ்வின் உச்சத்திற்கும் சில சமயம் சவால்களுக்கும் இட்டுச் செல்லும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த பகவான் ஏன் ஒரு சாதாரண பறவையான காக்கையை தனது வாகனமாக தேர்ந்தெடுத்தார்? இதன் பின்னணியில் பல ஆழமான காரணங்களும் புராணக் கதைகளும் மறைந்துள்ளன. புராணங்களின்படி சனீஸ்வர பகவான் தனது வாகனத்தை தேர்ந்தெடுக்கும்போது பல தேவர்களுக்கும் விலங்குகளுக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் அந்த நேரத்தில் சனீஸ்வரரின் கடும் உக்கரத்தை பார்த்து எவரும் அவரது வாகனமாக வர அஞ்சினார். அப்போது காக்கை மட்டுமே எந்தவித அச்சமுமின்றி சனீஸ்வரரின் வாகனமாக சேவை செய்ய முன்வந்தது. காக்கையின் இந்த துணிச்சலான செயலை பாராட்டிய சனீஸ்வரர் அதை தனது நிரந்தர வாகனமாக ஏற்றுக்கொண்டார். காக்கை என்பது வெறும் பறவை அல்ல, அது பல சிறப்பம்சங்களை கொண்டது. காக்கைகள் உணவு தேடுவதிலும் கூடு கட்டுவதிலும் மிகுந்த விடாமுயற்சியை கொண்டவை. இது சனீஸ்வரரின் கர்மவினை தத்துவத்துடன் ஒத்துப்போகிறது. நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்பவே பலன்கள் கிடைக்கும் என்பதை இது உணர்த்துகிறது. காக்கைகள் கூட்டமாக வாழும் தன்மை கொண்டவை. ஒற்றுமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. காக்கையின் குரலை கேட்டால் விருந்தினர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை இன்றும் பல இடங்களில் உள்ளது. காக்கைகள் ஆபத்தை உணரும் திறன் கொண்டவை. சனீஸ்வரர் காக்கையை வாகனமாக ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் ஒரு ஆழமான தத்துவம் உள்ளது. காக்கை பெரும்பாலும் ஒதுக்கப்பட்டதாகவும் கருப்பு நிறத்தினால் அசுபமாக கருதப்பட்டதாகவும் ஒரு கருத்து உண்டு. ஆனால் சனீஸ்வரர் நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுபவர். அவர் தாழ்ந்ததாக கருதப்படும் ஒரு உயிரினத்தையும் மதித்து அதற்கு உயரிய இடத்தை கொடுத்ததன் மூலம் அனைத்து உயிர்களும் சமம் என்பதையும் எந்த ஒருவரையும் அவரது நிறம், இனம் அல்லது நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் மதிப்பிடக்கூடாது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறார். காக்கைக்கு உணவிடுவது சனீஸ்வரரின் அருளை பெறும் ஒரு முக்கியமான வழிமுறையாகும். இது நமது பாவங்களை போக்கி நல்ல கர்ம வினைகளை சேர்க்க உதவும் என்று நம்பப்படுகிறது. சனீஸ்வரரின் அருள் பெற நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் காக்கைகளுக்கு உணவளிப்பது, ஏழை எளியோருக்கு உதவுவது, முதியவர்களை மதித்து நடப்பது, தர்ம சிந்தனையுடன் வாழ்வது. இவை அனைத்தும் சனீஸ்வரரை மகிழ்வித்து அவரது நல்ல ஆசிகளை பெற உதவும். ஆக சனீஸ்வரர் காக்கையை வாகனமாக தேர்ந்தெடுத்தது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது ஆழ்ந்த தத்துவங்களையும் நீதியையும் உள்ளடக்கிய ஒரு அரிய ரகசியம். இது சனீஸ்வரரின் பெருமையையும் அவர் அனைத்து உயிர்களிடத்தும் காட்டும் சமத்துவத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த அரிய தகவல்களை அறிந்த நீங்கள் இனி காக்கையை பார்க்கும் பார்வை நிச்சயமாக மாறும் என்று நம்புகிறோம். அடுத்த காணொளியில் சனீஸ்வரரின் பிறப்பு ரகசியத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். காத்திருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி.